சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்து 29/3/2025 சனிக்கிழமை இரவு 9:44க்கு வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்றாருங்க. ரிஷப ராசிக்கு வந்து இது வரைக்கும் தொழில் சாரமான 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார் சனி பகவான். இப்போ இந்த சனி பெயர்ச்சியில வந்து சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கு வர்றாருங்க. மிக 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 சிறப்பு. ஓகேங்களா? 11ஆம் இடங்கிறது பாத்தீங்கன்னா மீனம். அது வந்து குரு பகவானுடைய வீடு. சரிங்களா? அந்த குரு பகவானுடைய வீட்டுக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்றார். ஆரம்பத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்துல வர்றாருங்க. அதுக்கப்புறம் அவருடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வரும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத லாபங்கள் வருங்க. தொழில வந்து மிகப்பெரிய வந்து முன்னேற்றங்கள் எல்லாமே வரும். நீங்க வீடு வாங்கலாம்னு நினைக்கிறீங்களா? தாராளமா வந்து அந்த வீடு வாங்குறதுக்கான முயற்சிகள் சின்னதா எடுத்தா போதுங்க. டக்கு டக்கு டக்குன்னு அந்த வேலைகள் எல்லாமே முடியும். தொழில் சார்ந்த லாபங்கள் வந்து அதிகரிக்கும். ஓகேங்களா? பதவி உயர்வுகள். சில பேர் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகளுக்காக வந்து ரொம்ப ரொம்ப சில எக்ஸாம்லாம் வந்து அட்டன் பண்ணியிருப்பாங்க. சில இன்டர்வியூலாம் எல்லாம் போயிருப்பாங்க. சாஃப்ட்வேர் துறையில வேலை பார்க்குறவங்க, அரசாங்க துறையில வேலை பார்க்குறவங்க, தனியார் துறையில வேலை பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான முயற்சிகள் எல்லாமே எடுத்துட்டு இருப்பாங்க. இது வரைக்கும் வந்து அதுல பார்த்தீங்கன்னா தடைகள், தாமதங்கள் இதெல்லாமே இருந்துட்டே இருக்கும். இப்போ சனி பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதவி உயர்வுகள் நிச்சயமா கிடைக்கும். ஊதிய உயர்வும் வந்து உண்டுங்க. சரிங்களா? அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வயசுல மூத்தவங்க கிட்ட, அதாவது குருமார்கள்னு சொல்றாங்க இல்லையா, அந்த குருமார்கள்ட்ட வந்து தயவு செய்து விவாதங்கள் செய்யாதீர்கள். இந்த டயத்துல நீங்க விவாதங்கள் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா சனி பகவானால் நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எதனால அப்படின்னா குருவோட வீட்டுல இருக்காரு. அப்போ இந்த டயத்துல கோவில்ல இருக்கக்கூடிய குருமார்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட வந்து ஆசீர்வாதம் தாராளமா வாங்கிக்கலாம். நீங்க முக்கியமா வந்து ஒரு தொழில் சம்பந்தமா வந்து ஒரு இடத்துக்கு பேசுறதுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆசிரியர்கள் இருப்பாங்க இல்லையா, கல்லூரியில் முடித்தவர்கள் இல்லைன்னா பள்ளி முடித்தவர்கள், உங்களுடைய ஆசிரியர்கள் எல்லாமே இருப்பாங்க. இல்ல அப்படின்னா வந்து தனியா ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிற ஒரு ஆசிரியர் இருப்பாங்க. அவங்க கிட்டையும் வந்து நீங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் பாருங்க உங்களுடைய தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். புதுசா ஒரு இன்டர்வியூ போறீங்களா, இது மாதிரி இந்த குருமார்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. நீங்க நினைச்ச மாதிரியே மனசுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து வேலை அமையும். அதே நேரத்துல வந்து திருமணம் தொடர்பான விஷயத்துல வந்து நீங்க போறீங்களா, வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட, தாய் தந்தை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்க பொண்ணு பார்க்க போறதா இருந்தா கூட சரிதாங்க, வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அப்பாவும் அம்மாவையும் வந்து நிக்க வச்சு அவங்ககிட்ட வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கோவில்ல இருக்கக்கூடிய குருமார்கள் அவங்ககிட்டயும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியே அந்த வாழ்க்கை துணை அமையும். ஒரே அட்டெண்ட் தான். ஓகேங்களா? ஒரு டைம் போய் பொண்ணை பாக்குறீங்க, நீங்க உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே நல்லா ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை வந்து உங்களுடைய ராசி மீது விழுது. சரிங்களா? இந்த டயத்துல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப கவனமா இருக்கணுங்க. எந்த வேலைகள் இருந்தாலும் சரிதான், சோம்பல்கள் வந்து அதிகமா அதிகமா இருக்கும். இருந்தாலுமே பாத்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்து விட வேண்டும். சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்திரிச்சுக்கோங்க. தினசரி தினசரி வந்து குளியல், தினசரி வந்து நீங்க போடுற ட்ரெஸ் வந்து எப்பவுமே சுத்தமா இருக்கணும், சரிங்களா? நேத்து போட்ட, அதாவது முதல் நாள் போட்ட ட்ரெஸ்ஸை வந்து மறுநாள் வந்து தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? நல்லா அயன் பண்ணி ரொம்ப அழகா வந்து போட்டுட்டு போங்க. நீங்க நினைத்த காரியம் அனைத்திலுமே வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். சனி பகவானுடைய பார்வை 5ஆம் இடத்துல பதிகிறதுனால பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்கள் மூலமாக வரக்கூடிய லாபத்துல வந்து சில பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது சகோதரர்கள் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து இந்த அளவுக்கு வேணும் சொத்துல பங்கு, எனக்கு வந்து இதை விட அதிகமா வேணும் அப்படின்னு தயவு செய்து கேட்காதீங்க. நீங்க கொடுக்கறத கொடுங்க. நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எதிர்பார்ப்பதை விட அதிகமா வந்து சனி பகவான் உங்களுக்கு வந்து அள்ளி தருவார். அந்த இடத்துல வந்து நீங்க பிரச்சனை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் பாத்தீங்கன்னா இந்த லேண்டே வந்து பாகம் பிரிப்பாங்க. அதே மாதிரி பிரிக்கிறப்ப வந்து எனக்கு 2 அடி வந்து அதிகமா வேணும், எனக்கு இல்லை வந்து 10 அடி வந்து அதிகமா வேணும், நான் அந்த இடத்துல வந்து வீடும் கட்டிக்குவேன், அதே டயத்துல பாத்தீங்கன்னா விவசாயம் வந்து நான் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி வந்து பயங்கர பிரச்சனை பண்றது, சகோதரர்கள் பிரச்சனை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அந்த நிலத்தை வாங்கினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்குங்க. அந்த இடத்துல உங்களால வீடு கட்டுறது ரொம்ப கஷ்டம், விவசாயம் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். அது என்ன நீங்க பண்ணலாம்னு நீங்க நினைக்கிறீங்களோ, ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கூட ரொம்ப கஷ்டமா வந்துடும். அதே நேரத்துல வந்து இந்த டயத்துல குலதெய்வ வழிபாட்டுல வந்து சிறு சிறு சிக்கல்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு டேட் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணி வந்து அந்த டேட்ல போறதுக்கு எல்லாமே பண்ணுவோம். அங்க போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நான் இவ்வளவு செலவு பண்றேன், நீ அவ்வளவு செலவு பண்ற அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதுல வந்து இதை தயவு செய்து பிரச்சனைகள் செய்யாதீங்க, சரிங்களா? அப்படி செய்யாம இருந்தீங்கன்னா என்ன நடக்குதோ என்னால முடிஞ்சது இவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்க உங்களுடைய தொகையை வந்து நீங்க கொடுங்க. அதை விட்டுட்டு வந்து அவங்க நான் இவ்வளவு கொடுத்துருக்கேன், அவரு வந்து அவ்வளவு கொடுக்கல அப்படின்னு சொல்லி தயவு செய்து விவாதம் செய்யாதீர்கள். அப்படி விவாதம் செஞ்சீங்கன்னா ஆனது அந்த குலதெய்வ வழிபாடு நடக்கிற நேரத்துல ரொம்ப சங்கடங்கள் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு, ஓகேங்களா? மன நிறைவா வந்து இருக்கணும். அதே நேரத்துல வந்து குழந்தைகளுக்கு வந்து இந்த டயத்துல ஒரு இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க நீங்க, சரிங்களா? ஏன்னா 5ஆம் இடத்துல வந்து பதிகிறதுனால குழந்தைகளுக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் போட்டுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுடைய பாக்கியாதிபதியுடைய பார்வை தான் உங்க 5ஆம் இடத்துல பதியுது. இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வை பதிகிறதுனால இன்சூரன்ஸ் போட்டுக்கொள்வது மிக மிக சிறப்பு. சனி பகவானுடைய பார்வை வந்து 10ஆம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல பதியுது. இது வரைக்கும் வந்து வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ், இது மாதிரி பிரச்சனைகள், ஏதாவது அதாவது விவாகரத்து சம்பந்தமான பிரச்சனை இது மேல இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் தீர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அப்போ இந்த சனி பெயர்ச்சியில நம்ம சொன்ன மாதிரி பாயிண்ட்டுகள் வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது மாதிரி வந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க எல்லாத்துலயுமே சக்சஸ் மட்டுமே பார்க்கலாங்க.